ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இன்னைக்கு எங்கே போகிறோன்னா கன்னியாகுமரி போகிறோங்க. ட்ரெயின் புக் பண்ணியிருந்தோம். நைட்டு 8:50க்கு ட்ரெயினுங்க. ஜாலியாக ட்ரெயினில் ஏறி வேடிக்கை பார்த்துட்டே போனோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து விடிஞ்சதும் கன்னியாகுமரி ரீச் ஆகிட்டோங்க. ஆக்சுவலாக ட்ரெயின் கொஞ்சம் லேட்டாக தாங்க போச்சு, 3 ஹவர்ஸ் லேட்டுங்க. பாலம் ஏதோ உடஞ்சிருந்துன்னு சொல்லி ஸோ விடிஞ்சிருச்சுங்க. நாங்கள் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போனோம். அண்டு போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, அப்புறம் விண்மில்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு போனால் செம்மையாக இருந்துச்சுங்க. அண்டு இந்த மாதிரி விண்மில்ஸ் வந்து சுற்றி சுற்றி நிறையா அந்த பக்கம் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் மலைகள் அப்படியே வந்துட்டு மேகமூட்டமாக இருந்துச்சு. அப்படியே மழை வந்துச்சு லைட்டாக அங்கங்கே. நாகர்கோயிலெலாம் ரீச் ஆனதும் பயங்கரமாக மழைங்க. நாகர்கோயில் ட்ரெயின் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நாகர்கோயிலில் இறங்கி அங்கேருந்து கன்னியாகுமரி ட்ரெயின் கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ் தான். ஸோ அதுக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சு இருக்குதுங்க. ஸோ அப்படியே நடந்து போயிட்டு பக்கத்தில் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்துட்டே போனோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைகள் நிறையா இருந்துச்சு. அங்கேயும் விட்டு விட்டு மழை தூறிட்டே இருந்ததுங்க. ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட க்யூவில் நின்று நாங்கள் ஆல்ரெடி ஆன்லைன் புக்கிங் பண்ணியிருந்தோம், 100 ருபீஸ் டிக்கெட். ஸோ அதில் நாங்கள் போயிட்டோம். அதனால் ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட தான் நின்றுருந்தோம் மேக்ஸிமமே. பார்த்திங்கன்னா இப்படி தான் மழை வந்துக்கிட்டே இருந்துச்சு விட்டு விட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட மேலே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளாஸ் பிரிட்ஜெல்லாம் போயிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கடலில் போன எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. போட்டில் போனது ரொம்ப பயமாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. என் பையன் வந்துட்டு பார்த்து ஃபீவரே வந்துருச்சுங்க. அவ்வளோ பயம் வந்துருச்சு அவனுக்கு. கடலில் தண்ணி வேகமாக இருந்துச்சு அண்டு மழை வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு கிளைமேட்டு செம்ம கிளைமேட்டுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு திருவள்ளுவர் ஸ்டாச்சுக்குள்ளே மேலே ஸ்டெப்ஸ்லாம் போய் பார்த்துட்டு ரிட்டன் வந்தோங்க. வந்து ஆஃப்டர்நூன் ஒரு 11 o'clock இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு மழை பெஞ்சுதுன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு ரூம் புக் பண்ணி ஸ்டே பண்ணிவிட்டு ஈவினிங் ரிட்டன் வந்துட்டு 9 o'clock, sorry 10 o'clock அங்கே ட்ரெயின் கன்னியாகுமரியில். ஸோ வந்துட்டு 6:20க்கு நாகர்கோயிலில் ட்ரெயின் இருந்துச்சு, கன்னியாகுமரியில் ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ நாகர்கோயில் வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட வெயிட் பண்ணோங்க. அதுக்கப்புறம் 8:50 9:50 கரெக்டாக ட்ரெயின் அங்கே எடுத்தாங்க. ஸோ காலையில் நாங்கள் ரீச் ஆகிட்டோங்க. அண்ட் அந்த கிளாஸ் பிரிட்ஜ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லவே வேண்டாம், செம்மையாக இருந்துச்சு. கண்ணாடியில் நடக்கிறதுக்கு ரொம்ப பயங்க, அப்படியே பயந்துகிட்டே போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையன் கண்ணாடி பாலத்தில் நடக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. நீங்களும் டைம் கிடச்சா கன்னியாகுமரி போயிட்டு வாங்க. பாய் பாய்.